அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அளவுள்ள இளம் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு பக்கம் குறிச்சிக்கோட்டை அப்படிங்கிற ஏரியா இருக்குங்க. அதாவது உடுமலை டு மூணாறு போகிற வழியில் குறிச்சிக்கோட்டை அப்படிங்கிற ஏரியாவில் வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குங்க. குறிச்சிக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஊர் ஊரை ஒட்டி வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. மூணு ஏக்கர்லையுமே பார்த்தீங்கன்னா தென்னம்பழம் போட்டிருக்காங்க. தென்னம்பழம் போட்டு கரெக்டாக ஒரு வயசாச்சுங்க. பக்கத்துலேயும் பாருங்கள், தோப்பு வந்து சூப்பராக இருக்குது. செம்மண் பூமி. உங்களுக்கு சாயல் பார்த்தா நல்லா அருமையான ஒரு ரெட் சாயிலு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து வந்துருக்கும். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பத்து ஏக்கரு. பத்து ஏக்கர்லேருந்து இந்த மூணு ஏக்கரா மட்டும் செப்பரேட்டாக வந்து பிரித்து தர்றாங்க. நம்ம இபி சர்வீஸ் வாங்கி எல்லாமே பண்ணுற வரைக்குமே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து விட்டுருவாங்க. இந்த லேண்டுக்குள்ளே அது போக செப்பரேட்டாக வந்து ஒரு போர் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து ப்ளஸ் தான். ரோடு பேஸ்ன்னு பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு பக்கம் நமக்கு ரோடு பேஸே கிடச்சிருங்க. இப்போ பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மூணு பக்கமே பார்த்திங்கன்னா ஃபென்சிங் கிடச்சிரும். ஒரு சைடு மட்டும் நம்ம ஃபென்சிங் போட்டால் போதும். பிஏபி பாசானம் வந்து இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிளாக தான் இருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் லைன் பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி ஆறு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நாற்பத்தி ஆறு லட்சம் அப்படிங்கிறது ஒரு ஃபைனல் ரேட்டு தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது உடனடி கிரயம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபோர் ரேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து பண்ணித்தரலாங்க. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ரேட்டுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா ஊரை ஒட்டி இருக்குது. சாயில்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் சாயில், நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸ்லேயும் வந்து அமைஞ்சிருக்குங்க. பிஏபி பாசானம் இருக்கிறனால இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் இந்த ரேட் வந்து இருக்குது. மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். வேறு ஏதாச்சும் லேண்டு வேணாலுமே காமிக்கிறீங்க, நேரில் வாங்க.